போலீஸ் ரோஹித்தை தேடி போறாங்க. பார்த்தா அவனும் மர்மமான முறையில இறந்து போயிருக்கான். அப்ப அவன் பக்கத்துல ஒரு பாத்திரத்துல சிக்கன் கறி இருக்கு. அப்ப கரெக்டா பங்கஜாவும் இவனை தேடி வந்து பார்த்து ஷாக் ஆகுறா. இவன் மேல டவுட்டான போலீஸ் இவளை அப்படியே கூட்டிட்டு போய் விசாரிக்க பார்த்தா அருண் மேல இருக்கிற லவ்ல அவங்க அப்பா இறந்தா ஃபாரின்ல இருந்து அவன் வந்துருவான், அப்புறம் அவனை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இவ தான் சிக்கன்ல விஷம் கலந்து கொடுத்துருக்கா. இந்த ரோஹித்தை சாப்பிடாதுன்னு சொல்லியும் இவனும் கொஞ்சம் சாப்பிட்டதால இறந்து போயிருக்கான். இவளோட அம்மா அம்மாச்சி ஏன்டி இப்படி செஞ்சேன்னு அல்ல இன்னொரு போலீஸ் உன்னோட பேரசைக்காக உன் முகத்தை கூட பார்க்காத அந்த பெரியவரை இப்படி கொண்டு இருக்கேன்னு உனக்கு ஹெல்ப் பண்ண அந்த ரோஹித்தும் பாவம் சின்ன பையன் அநியாயமா செத்துருக்கான், உன்னை ஜெயிலுக்குள்ள போடாம விட மாட்டேன்னு சொல்றான். ஆனா இன்ஸ்பெக்டர் எப்படி இது கொலை தான், அதுவும் இவ தான் விஷம் கலந்தான்னு இவர் எப்படி கண்டுபிடிச்சாருன்னு இன்னொரு போலீஸ் யோசிச்சு அவர்கிட்ட கேட்க அவர் அவரோட அம்மா அடிக்கடி இவங்களோட வறுமையில தம்பி தங்கச்சிங்களை கிணத்துல தள்ளிவிட்டு சூசைட் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க. அப்போ இந்த இறந்து போன பெரியவர் தான் காப்பாத்தி இவரோட அம்மாவை திட்டி அனுப்பியிருக்காரு. ஆக்சுவலா இந்த இன்ஸ்பெக்டருக்கு பணக்கார பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்றாங்க. அவங்க போலீஸ் வேலையும் வாங்கி கொடுத்து அவங்க வீட்டோட மாப்பிளையா மெயின்டைன் பண்ணி இருக்க சொல்றாங்க. ஆனா இவங்க அம்மா யூக பார்த்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் சூசைட் பண்ணிடுவேன், நீ அவங்க வீட்டோட மாப்பிளையா மாறிட்டேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டே இருக்க தம்பி தங்கச்சியோட போய் சூசைட் பண்ணி பிளாக்மெயில் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. தம்பி தங்கச்சிங்களும் இவர்கிட்ட எங்களை அம்மா கிட்ட இருந்து காப்பாத்துங்கன்னு சொல்லியால இவர் வேற வழி இல்லாம தம்பி தங்கச்சி உயிரை காப்பாத்துறதுக்காக இந்த பங்கஜா யூஸ் பண்ண அதே பாய்சனை பாயசத்துல கலந்து கொடுத்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அம்மாவே கொண்டு இருக்காரு. அந்த நாள்ல இருந்து ரொம்ப டிப்ரெஷன்லயும் குற்ற உணர்ச்சியிலும் இருக்கேன். பங்கஜாக்கு தண்டனை கிடைக்கும் போது அவளோட குற்ற உணர்ச்சி குறைய ஆரம்பிக்கும். ஆனா எனக்கு சாகிற வரைக்கும் இந்த குற்ற உணர்ச்சியிலேயே வாழ்றது தான் தண்டனைன்னு சொல்றாரு.